காவல்துறை நண்பர்கள் ரெண்டு நிமிஷம் ரெண்டு பக்கம் முன்னாடி விளைவிக்கங்க விளைவிக்கங்க. இந்த நடேசா வந்துடுறது.
நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டில் மொத்தம் மாவீரன் நெப்போலியன் இளைஞர்களால் மற்றும் குடும்பத்தார்களால்
அதான் அடுத்த நெருப்பா இருக்கு.
முதலாவதாக வட்டானம் பனி பிரதர் பி ஆர் பட்டணம் ஒயிட் ராஜா கார்போர்டு. இரண்டாவதாக இளையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ் தஞ்சை மாவட்டம் மோம கார்போர்டு. மூன்றாவதாக பொய்கை ஸ்ரீ முத்து கருப்பர் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக கார்பனை குறைச்சிக்கங்க குறைச்சிக்கங்க மாடு பையத்தாவது.
பேர் வாங்கியிருக்கோம். மணமேல்குடி நகரத்துக்கு கெட்டவரை கொண்டாந்து கூடாது. பைக்குக்கார ரொம்ப கவனமா நடந்துக்கணும். எல்லா மாவட்டத்துல எட்டு பக்கம் ஒன்பது பக்கமே நடக்கிறது நம்ம மணமேல்குடி ஒன்றியம்.
நான்காவதாக திணையாகுடி
எல்லாரும் ஒத்துழைப்பா நல்லா இருக்கணும்.
வளைவுல வரிசையா பசு கிடக்கு, கவன சாரதிகள் யாரும் மாடு பிடிக்காதீங்க. வளைவுல வரிசையா பசு கிடக்கு, பஸ் பஸ் அடுத்து ஒரு பஸ் கிடக்கு, சாரதிகள் கவனம். தற்பொழுது முதலாவதாக இளையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ் தஞ்சை மாவட்டம் ஓமவயல் சுந்தரி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா வெள்ளூர் உதயா. இரண்டாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்து கருப்பர் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brothers Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம் கார்க்கமங்கலம் மகி. மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் பள்ளத்தி வயல் ஆசை தம்பி தேவர் தரன் விஸ்வா பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கார்லேச போனே மாடு பக்கத்தில். நான்காவதாக கே புறப்பட்டி மரமேல் சின்னையா ஒன்றிய பொறுப்பாளர் மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம். தற்பொழுது ஐந்தாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் பிரியா நினைவாக Marungur Kumar S P Pattanam S M M Rabi கேசாரன் கோ. ஆறாவதாக தேனி மாவட்டம் சின்ன Kovilapuram Kambam Galaxy studio L Eswaran. எட்டாவதாக மைவயல் மைக்காளி பாலு பட்டமடையான் முத்த கருப்பர். மொத்தம் பதினோரு வண்டிகள்.
ஏய், லாங்கில போய் அப்புறம் ஓரம் கட்டணும், கூட்டத்துல ஓரம் கட்டக்கூடாது.
தற்பொழுது முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அழைக்கப்பட்டார்.
கூடாது, முட்டி கட்ட போட்டுக்க. அவ்வளவுதான், அப்படிதான் இருக்கிறது. அப்படியே
சார ஓரங்கட்டுக்கு லெப்ட் ஏறி டக்குனு ஓரங்கட்டுக்கு இடம் கிடக்கு பாருங்க.
கார்களுக்கு கவனம் அரளிங்க. என்ன எஸ்பி பட்டணமா வெள்ளூரா? எஸ்பி பட்டணமா வெள்ளூரா? அரளிங்கமா சலீமா? மீண்டும் முதலாவதாக பொய்கைவயல் ஸ்ரீ முத்தக்கருப்பர் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக கே ஏ பி பாலா பிரதேச. அப்பா பைக்கு போங்க, டிரைவரை கத்த விடாதீங்க, பைக்கு போங்க. தற்பொழுது மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன். ஐந்தாவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை பாலா சாரதியில் கவனூர் புலிகிற கடை பைக்கு வாங்க, முன்னாடி போய் வாங்கப்பா. வீடியோ நல்லா தள்ளி அட்வான்ஸ் வச்சிருக்காங்க. பிரியா நினைவாக Marungur Kumar S P Pattanam S M M Ravi கெசாரன் கோ. மூன்றாவதாக இறையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ் தஞ்சை மாவட்டம் ஓமவயல் சுந்தரி அம்மன். நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன். தற்போது ஐந்தாவதாக தேனி மாவட்டம் சின்ன Kovilapuram Kambam Galaxy studio L Eswaran அவர்களுடைய மாடு. ஆறாவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை. நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் பதினோரு வண்டிகள். குறைஞ்சிட்டா பின்னாடி போயிருச்சு. நல்லா அட்வான்ஸ் வச்சு நல்லா எடுத்துக்கிறேங்க.
ஏன் ஓரம் கட்டிக்குமா?
பொய்கை வயலா எஸ்பி பட்டணமா கே கே பட்டி சந்திரனா?
இல்லை யாரும் வரட்டுமா?
கொடிக்கு ரெண்டாயிரம்
ஆ இரு, யாராச்சும் வரட்டும். எந்த வீடியோ இல்லை பாருங்க. என்ன எந்த வீடியோ இல்லை இல்லை யாராச்சும் முன்னாடி வரட்டும்.
போட்டு. முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்தகருப்பர் மாறன் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother.
போராட்டி விடுங்க. வந்துட்டு எல்லாம் வருங்க.
Advance வச்சிருக்கீங்க அண்ணா. இந்த இடையில ஒரு பைக்கெல்லாம் என்னென்ன வேணும்? வீடியோ பாக்கி எத்தனை பேர் வர்றீங்க இடையில? அவங்களுக்கு ஸ்கூட்டிக்கு வெளியே விடுங்க, அவங்க போக. பழைய சிவனா அவரெல்லாம் உருட்டுங்க என்கிட்ட இந்த கம்மாய்க்கல. முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்தகருப்பர் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brothers Kiliyur Arya Narayanasamy அடை மாணவ நகரி காசிநாத தேவர் பிரியா நினைவாக மருங்கூர் குமார். தற்பொழுது மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் ஓமவயல் சுந்தரி அம்மன் இளையாத்தி மங்கலம் கஜேந்திர Kambam Galaxy studio L Eswaran.
okay எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
ஐந்தாவதாக பேயாடி
ஓகே போய்க்க போய்க்க. அந்த ஓரத்தில் வச்சுக்க, அந்த ஓரத்தில் வச்சுக்க, அந்த ஓரத்தில் வைப்பா. அதை மட்டும் முன்னாடி வை. போய் போதும் போதும் அப்படியே இரு.
மாடு ஓட்டுறா சுப்பையா.
ஏன்
இப்படித்தான் சொல்லி கொடுக்கணும் பின்னோட்டிக்கெல்லாம். அப்பதான் அவங்கள வந்து
என்ன இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணி கத்திட்டு கிடக்கு. ஆ நல்லா பிரிஞ்சிருச்சப்பா.
வடமாடு புதுக்கோட்டை மாவட்டம் பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக கே ஏ கே பாலா பிரதர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார்.
அல்லாடி
பைக்கு போயிடா.
ஓட்டு ஓட்டு ரெண்டு ஓட்டு. நாளைக்கு பூ இருக்குது நாங்க
இரண்டாவதாக மாணவ நகரி எஸ் பி பட்டணம், மூன்றாவதாக இளையாத்திமங்கலம், நான்காவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம்.
அச்சாத வரோம் தெரியா.
முதமாடு பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவார்.
போய்க்கிறேன்.
இரண்டாவதாக மாணவ நகரி காசிநாத் இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ், தஞ்சை மாவட்டம் ஓமவயல் சுந்தரி அம்மன்.
பின்னாடி அப்படியே போ.
நான்காவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் பரமசிவ தேவர் நினைவாக express Galaxy Kambam Vengai brother Soothapuram L Eswaran Kudi ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன். பதினோரு வண்டியில அஞ்சு மாடு தனியா. எங்க பாப்ப பொய்கையில எஸ்பி பட்டணமா? மீண்டும் முதலாவதாக பொய்கை வயல். கார் போட்டோம், கார் போட்டோம், கார் போட்டு அண்ணே மாடு பக்கத்துல வருகிறேன். முத மாடு பொய்கை வயல் பாலத்துக்குள்ள
ஆ ஏண்டா ஒரு மாடோட எதிர் வந்து எந்த மாடுறாது வாங்கிருக்கா?
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு.
இந்த இதுடா
கலாம் மாணவ நகரி காசிநாத தேவர் பிரியா நினைவாக மருங்கூர் குமார்.
ஏ எங்க போறான்?
மூன்றாவதாக இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ், தஞ்சை மாவட்டம் ஓமவயல் சுந்தரி அம்மன்.
ஆர்டர் போறான் போல.
தற்பொழுது நான்காவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் பரமசிவ தேவர் நினைவாக எக்ஸ்பிரஸ் கேலக்சி ஸ்டூடியோ எல் நினைவாக ஆர் என் பிரபுராமன்.
ஆ ஏன் நினைச்சாங்கடா போடா.
ஆ ஓகே. அப்படியே முன்னாடி மாறிடும்.
ஏய் கம்ப ராவுரா பேசிக்கிட்டு பக்கத்துல போய் ராய் மட்டும் கட்டுறா.
ஜனவரி அஞ்சு புனவாசல்ல பல தடைகளை தாண்டி மீண்டும் பந்தயம் துவக்கிறோம். குமார் மூன்றாவதாக தற்போது மூன்றாவதாக எஸ்பி பட்டணம், இரண்டாவதாக இடையாத்திமங்கலம் கஜேந்திர நாசாரி நினைவாக மாணிக்கராஜ், தஞ்சை மாவட்டம் ஓமவயல் சுந்தரி அம்மன் மூன்றாவதாக மாணவ நகர் எஸ்பி பட்டணம், நான்காவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் எக்ஸ்பிரஸ். முதமாடு பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் வெள்ளூர் நினைவாக Marungur Kumar S P Pattanam S M M Rafi S R N co. தற்பொழுது நான்காவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம். போட்டு போட்டு கார் போட்டு காரெல்லாம் ஒதுக்குங்க. எக்ஸ்பிரஸ் கேலக்ஸி ஸ்டூடியோ பரமசிவ மாடு அரசு ஓட்டிக்கங்க. கவனம், கார்போ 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 கார்போ. நல்லா அட்வான்ஸ் வந்திருக்க முன்னாடி. முதமாடு மாணவ நகரி காசிநாத தேவர் எஸ்பி பட்டணம் எஸ் எம் எம் ரபி கேசாரன் கோ. தற்பொழுது இரண்டாவதாக இளையாத்தி மங்கலமா பொய்கை வயலா? இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் ஓமவயல் சுந்தரி அம்மன் இளையாத்தி மங்கலம் கஜேந்திர நாச்சாரி நினைவாக மாணிக்கராஜ். மூன்றாவதாக பொய்கை வயல். பாடு கவனம், வெறுக்கு ஓட்டிக்கங்க. லாரி கிடக்கு, லாரி கிடக்கு, லாரி கிடக்கு. கேலக்ஸி ஸ்டூடியோ பரமசிவ தேவர் நினைவாக எல் ஈஸ்வரன் பூதிபுரம் வேங்கை சேர்வை. போட்டு எந்த வயல் அரளிக்கமா? அரிமளத்தை சார்ந்த சலீமா, கழனி வாசல் இளையராஜாவா, கே கே பட்டி சந்திரனா? ஆனால் பறக்குது எஸ்பி பட்டணமா பொய்கை வயலா? கார் போட்டும், கார் போட்டும். ஏ அப்பா, ஏ உங்க அடிதான் இப்ப ஓவரா இருக்கு. இப்ப பந்தயாளர் தொல்லையெல்லாம் இல்ல, இப்ப வீடியோ தொல்லை அதுக்கு மேல இருக்கு. முதல்ல இரண்டாவதாக ஓம வயல் பொய்கை வயலா இளையாத்தி மங்கலமா, இளைய ராஜாவா சலீமா, கார்க்கமங்கலம் மகியா வெள்ளூர் உதயாவா? கொடி போந்த பாலம்பா பாலம். நம்ம எங்க திருப்பிக்கிறோம். பச்சை கொடிக்கு முன்னாடியே திருப்பிடுங்க. சாதாரண டிராக்டர் நாலு பேருக்கு அந்த கார் திருப்பி இடத்துல திருப்புங்க. போய் அட்வான்ஸ் லெப்ட் ஓரம் கிடந்த ஒரு டாடா ஏஸ் கிடக்கு பாலத்துல. அங்கே என்ன இருந்தா லெப்ட் உள்ள விடுங்க. பச்சை கொடி எல்லாரும் வரிசை கட்டிக்கங்க. முதமாடு தஞ்சை மாவட்டம் ஓம வயல் சுந்தரி அம்மன், புதுக்கோட்டை மாவட்டம் இடையாத்தி மங்கலம் கஜே.
மெதுவா மெதுவா மெதுவா. போய்க்க போய்க்க போலார் பண்ணுதா.
பாருங்க பாருங்க.
விடுங்கடா மாட்டை விடுங்கடா. நீ ஏன் இது பண்ணிக்கிட்டு மாட்டை ரெண்டு மூக்கை இருந்தா எப்படி மாடு போகும்? கோடி போய் வாங்கிக்கிட்டு மூணாவது போய்கிட்டு இருக்கு.
ஏய் வா வா போய்க்கோ. ஏ போயா வீடியோ எடுத்துக்கலாம் போறான். சரி முன்னாடி போய்க்கோ. ஏன் நடந்துருச்சு?
ஆஹா, நாலாவது மாடு.
இப்போ சூர்யா தான் அஞ்சாவது வந்துட்டு இருக்காது. போய் முன்னாடி போயிடும், முன்னாடி போயிடும்.
பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. உங்களுக்கு நூறு பேஜ் கொடுத்தது பைக்கை மறிக்கத்தான், பந்தயமாக்குறதுக்கு இல்ல. முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் பிரியா நினைவாக மருந்தூர் குமார் எஸ் we பட்டணம் எஸ்எம் ரபி கேசாரன் கோ.
Surya அஞ்சா வந்துருக்கான்.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் எக்ஸ்பிரஸ் கேலக்சி ஸ்டூடியோ பரமசிவ தேவர் நினைவாக எல் ஈஸ்வரன் பூதிபுரம் வேங்கை பிரதர்.
கும்பல் ஆட்டத்தை பத்தி இல்ல. ஆ கும்பல் ஆட்டத்தை பத்தி இல்ல.
பிரியவயல் ஸ்ரீ முத்த கருப்பர் வெள்ளூர் கே ஐயப்பன் தேர்வு நினைவாக கே ஏ பி பாலா பிரதர் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார்.
போய்க்க போய்க்க போய்க்க.
பஸ் ஓரம் கட்டுங்க.
அனத்துக்கிடாம
ஏந்தவயல் அரளிங்கமா கே கே பட்டி சந்திரனா? பைக்கை நிப்பாட்டுல என்ன சொல்றீங்க? மூணாம் மாட்டு பின்னாடி ஒரு பைக்கு
ஏ சூர்யா மேல வந்துட்டாங்க. நாலாவது மடம் வந்துருக்கு.
பைக்கை மறிய நல்லா இருக்க. நான் மறிய பைக்க காவல்துறை ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று மறிச்சு விடுங்க. நாலு மாட்டை சேர்த்துட்டு அப்புறம் விடுங்க. மறிச்சு நிப்பாட்டுங்க பைக்க. மாட்டுக்காரர் யார் யாரு சொல்றேன், நாளைக்கு கேட்பால குரூப்பை நான் சொல்றேன். போய் எடுமோல போய் எடுமோல. அப்ப கேட்கட்ட யார் யார் வந்தா நான் சொல்றேன் யாரு மாட்டுக்காரன். போய் ஒரு வீடியோ குரூப்ல வியாக்கியானம் மட்டும் யாரும் போய் எடு. யார் யார் எந்த மாட்டுக்காரன் நான் சொல்றேன், எடு சொல்றேன் எல்லாரையும். கார் போட்டு லேசா. முதலாவது எஸ் எம் எம் ரபி கெசாரன் கோ பிரியா நினைவாக மருங்கூர் குமார். இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் எக்ஸ்பிரஸ் கேலக்சி ஸ்டுடியோ பரமசிவ தேவர் நினைவாக எல் ஈஸ்வரன் வேங்கை பிரதர்ஸ் பூதிபுரம். ஏய் எலியா கார் போட்டோம் ரொம்ப பக்கத்துல வருது. மூன்றாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்து கருப்பர். பைக் போங்கயா, பைக் போங்க. வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அழைக்கப்பட்டார். ஒன்னு ரெண்டு மாடு தனியா. தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? எங்க பாப்போம்? எந்த வயல் அருளிங்கமா? கே கே பட்டி மாவட்டம் மாணவ நகரி காசிநாத தேவரா? தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் பரமசிவ தேவரா?
அண்ணா அண்ணா
ஏய் நாளைக்கு வாங்க, நீ வராதீங்க, நாளைக்கு வாங்க.
மூவ் பண்ணி மூவ் பண்ணிக்க மூவ் பண்ணிக்க. ஏ வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, பின்னாடி மாடு வருது ஏரியா.
போய்க்கோ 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 போய்க்கோ.
ஏ ஏ.
ஏ போடுறா போடுறா.
ஐயோ,
டேய் ராஜேந்திர
ஏதோ வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணிக்க. முன்னாடி ரெண்டு தானே போகுதுப்பா, முன்னாடி மூணு போதா?
ரெண்டு ரெண்டு தான், மூணு நாலு ரெண்டு தான் போகுது.
முதல் ரெண்டு மாடு தனியாக போயிருச்சுங்க. தற்போது மூன்றாவது இடத்துக்கு கடுமையான போராட்டம்.
இளையராஜா வேற இன்பம் முற்படப்பட்டு நம்ம தண்ணி வச்சுருவாங்க, நம்மளை தூக்கிடுவாங்க, நம்மளை தூக்கிடுவாங்க தண்ணி. இந்த மாதிரி காலை
பைக்கு பைக்கை நிப்பாட்ட சொல்லுங்க. பைக்கு அடியை போட்டு விடுங்க.
ஒரு ஆள் ஒரு வாட்டி சப்போர்ட் பண்ணிருக்காரு. இல்லை ரெண்டாவது மாடு பத்து மாடை இது அரலிங்கம்னே
கொடி திருப்போம். சரி ஓகே, முன்னாடி போயிடும்.
சதீஷ் தானே இது.
ஓகே ஓகே போயிடும். இது கொடி கொடி வாங்க போல.
நாராயணசாமி அழைக்கப்பட்டார். நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் பள்ளத்தி வயல் ஆசை தம்பி தேவர் சரண் விஸ்வா பிரதர். ஒன்னு ரெண்டு தனியா, மூணு நாலு தனியா.
ஏ கடத்திரு, மாடுல மாடுல கடத்திரு கடத்திரு.
எக்ஸ்பிரஸ் கேலக்ஸி ஸ்டூடியோ பரமசிவ தேவர் நினைவாக எல் ஈஸ்வரன் வேங்கை பிரதர்ஸ் பூதிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் கே கே பட்டி சந்திரன் இடி சிவா. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா
எப்படி வருது?
மாணவ நகரி காசிநாத தேவர் பிரியா நினைவாக Marangur Kumar S P Pattanam S M M Ravi கேசாரன் கோ. K A P Bala brothers Kiliyur Arya Narayanasamy அழைக்கப்பட்டார். பொய்யவியல் துறை முத்துக்கருப்பர் மாறன். நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் பள்ளத்தி வயல் ஆசை தம்பி தேவர் சரண் விஸ்வா பிரதர். ஐந்தாவதாக இளையாத்திமங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணி மதமாடு தேனி மாவட்டம் சின்ன Ovilapuram express Galaxy studio Paramasiva Thevar நினைவாக எல் ஈஸ்வரன் பூதிபுரம் வேங்கை பிரதர்ஸ் அவர்களுடைய மாள் கே கே பட்டி சந்திரன் ஓட்டுற மாள். தற்பொழுது இரண்டாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் பிரியா நினைவாக Marangur Kumar S P Pattanam S M M Ravi கேசாரன் கோ.
கார்போர்டு. முதமாடு தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் முப்பதாயிரத்தி பதினான்கு. யாருக்குன்னு பாப்போம். கே கே பட்டி சந்திரனா, ஏந்தவயல் அருளிங்கமா? தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் பரமசிவ தேவரா, மாணவ நகரி காசிநாத தேவரா? மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் தேவர் எஸ்பி பட்டணம் எஸ் எம் எம் ரவி கேசாரன் கோ. ஒன்னு ரெண்டு மாடு தனியா. மூன்றாவதாக பொய்யவயல் வெள்ளூர், நான்காவதாக தினையாகுடி பள்ளத்தி வயல், ஐந்தாவதாக இடையாத்தி மங்கலம். முதலாவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் கே கே பட்டி சந்திரன் ஈடி சிவா ஓட்டுறமாடு.
ஏய் சத்துரு சத்துரு
அண்ணே வண்டி ஓடுங்க, முதமாட்டை விடுங்க. நம்ம வேற நல்ல லெப்ட ஏத்திட்டு போயிடுங்க, நல்ல லெப்ட ஏத்திட்டு போயிடுங்க.
ஓடி ஓராட்ட ஓராட்டி ஓரகட்டிங்க மாடு தனியாக ஆயிடுச்சு. ஓரமா துப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு
அவ்வளவுதான், எங்க ஓட்டி சேர்த்து சந்திரா.
ஓட்டிக்க அவ்வளோ எங்க ஓட்டு எங்க ஓட்டு
நிப்பாட்டு நிப்பாட்டு.
திருவாப்பாடியார் அவர்களுக்கும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மணமேல்குடி ஒன்றிய நிர்வாகிகள் அனைத்து ஒன்றிய நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் மணலூர் குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி. மாடு வந்து கொண்டிருக்கிறது. பார்வையாளர் பொதுமக்கள் கவனம்.
கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ், தஞ்சை மாவட்டம் ஓமவயல் சுந்தரி வழக்கறிஞர் ஆர் கே சிவா பள்ளத்தி வயல், ஆசை தம்பி தேவர் சரண் விஸ்வா பிரதர்.
போய்க்க போய்க்க.
ஒன்னு ரெண்டு மாடு தனியா. முத மாடு தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம்
கொஞ்சம் மெதுவா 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 நடக்குது.
எக்ஸ்பிரஸ் கேலக்ஸி ஸ்டூடியோ. இரண்டாவதாக மாணவ நகரி எஸ்பி பட்டணம். மூன்றாவதாக இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ், தஞ்சை மாவட்டம் ஓமவயல் சுந்தரி அம்மன். மாட்டை இழுத்து வச்சுக்கணும் சதீஷ் இடையில விட்டுறாத. நான்காவதாக தினையாகுடி பள்ளத்தி வயல். மாட்டை நிப்பாட்டி வச்சுக்கணும். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. முதல் மாடு தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் அவத்தாச்சி. இரண்டாவதாக மாணவ நகரி, மூன்றாவதாக இடையாத்தி மங்கலம். கார்போ கார்போ கார்போ. மூன்றாவதாக இடையாத்தி மங்கலம், நான்காவதாக தினையாகுடி. மூன்றாவதாக இடையாத்தி மங்கலம், நான்காவது.